ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். ஜிடி.
மூன்று நாளாக மழை பெய்வதில் முழுவதும் அறுவடைக்கு தயாரான உள்ள வயல்கள் முழுவதும் சாய்ந்து நெற்கதிர்கள் தண்ணீரில் மிதக்கும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இதை தஞ்சை மாவட்டமும் தமிழ்நாடு அரசும் போர்க்கால அடிப்படையில் ஆய்வு செய்து உரிய நடவடிக்கை எடுக்கணும். இந்த வருஷம் ரெண்டு லட்சம் ஏக்கர் குறுவை சாகுபடி செய்து உள்ளார்கள் விவசாயிகள். இது மிகவும் கவலைக்கான இடமாக உள்ளது. இதை உடனே ஆய்வு செய்து இதுக்கு உரிய நடவடிக்கை எடுத்து நிவாரணம் வழங்க வேண்டும். அதே போல இதை அறுவடை செய்ததும் தமிழ்நாடு அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் இருபத்தி ரெண்டு சதவீதம் ஈரப்பதத்தை தளர்த்தி உடனே நெல்லை கொள்முதல் செய்ய வேண்டும். இதை அப்படி செய்தால்தான் மிக இழப்பு விவசாயிகளுக்கு ஏற்படாது. விவசாயிகள் அறுவடை செய்யும் முன்னே முளைக்கும் தருவாயில் உள்ளது. போர்க்கால அடிப்படையில் ஆய்வு செய்து உரிய நடவடிக்கை எடுத்து விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும். அதே போல பாதிக்கப்பட்ட அனைத்து விவசாயிகளும் நடவு செய்த வயல்கள் மூழ்கி உள்ளது. வாய்க்கால்களை தூர்வார வேண்டும். பல பிரச்சனைகள் உள்ளது. அதை உடனே தலையிட்டு போர்க்கால அடிப்படையில் செய்து தர வேண்டும். தமிழ்நாடு விவசாய சங்கம் வலியுறுத்துகிறது.
பாதிக்கப்பட்ட விவசாயிகள் தெரிவித்த கருத்துக்களை கேட்டோம். தற்போது செய்தியாளர் தீனதயாளன் இணைப்பில் இருக்கிறார். தீனதயாளன், விவசாயிகளினுடைய கோரிக்கையை கேட்க முடிந்தது. அங்க இருக்கக்கூடிய கள நிலவரத்தை விரிவாக வழங்கலாம்.
வணக்கம் கனகதாரா. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தொடங்கிய நிலையில் டெல்டா மாவட்டங்களில் பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக தஞ்சை மாவட்டத்தை பொறுத்தவரையில் இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட ஏக்கரில் விவசாயிகள் நெல் சாகுபடி செய்து அறுவடைக்கு தயார் நிலையில் இருந்து வருகின்றன. இந்த நிலையில் தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா மெலட்டூர் சரகத்தில் உள்ள கோவத்தக்குடி, ரெங்கநாதபுரம், இரும்புத்தலை உள்ளிட்ட சுற்றுவட்டார கிராமங்களில் நூற்றுக்கும் மேற்பட்ட ஏக்கரில் அறுவடைக்கு தயார் நிலையில் இருந்த நெற்பயிர்கள் இரண்டு தினங்களாக பெய்த கனமழையின் காரணமாக முழுவதும் அடியோடு நெற்பயிர்கள் சாய்ந்து சேதமடைந்து உள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். அது மட்டுமல்லாமல் பாதிக்கப்பட்ட பயிர்களை மாவட்ட நிர்வாகமும் வேளாண்மை துறை அதிகாரிகளும் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டு நடவடிக்கை எடுத்து பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என்றும், மேலும் விவசாயிகள் அறுவடைக்கு செய்த நெல்லை நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் இருபத்தி இரண்டு சதவீதம் ஈரப்பத நெல்லை கொள்முதல் செய்து விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை தமிழக அரசு காப்பாற்ற வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர். கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தீனதயாளன்.